வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ. நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது ஸ்ரீ விலாக்ஸ். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை. சரி, வீட்டில் இன்றைக்கி தமிழ் வருட பிறப்புனால கறி எடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் நம்ம அப்படியே போயிட்டு கரூர்லேருந்து வேலூர் வாத்துக்கறி சாப்பிட்லான்னு போயிட்டுருக்கோம். வாங்க போய் அப்படியே போகிற வழியை பார்த்து சாப்பிட்றத பார்க்கலாம். வாங்க அப்படியே போய் சாப்பிட்டு மாணிக்கம் பிரியாணி கடை, இது மாணிக்கம் வாத்து கடைக்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம வாத்து கடை பேக் சைடு. வாங்க அப்படியே ஃப்ரண்ட் சைடு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போய் சாப்பிட்லாம். வாங்க போய் சாப்பிட்லாம். அவ்வளோ கரெக்டாக எடுத்து இது பண்ணுவேன். அட கை கூட தெரியக்கூடாதாப்பா. அந்த அளவு
காப்பிரைட் பண்ணுவேன். அட ஊத்து.
காஃபி
அவன் பசியில் உட்காந்துருக்கேன். நம்ம நான்லாம் புல்லா தின்ட்டு வந்துட்டேன்.
ஃபஸ்ட்டு நம்ம இலைக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, பரிமாறிடணும் ஃபஸ்ட்டு.
போடுறா உட்காந்து நெஞ்ச நக்கிட்டேன்டா. நீ வச்சுக்கடா.
வாத்துக்கறியோடு அப்படியே இட்லி சாப்பிட்றணும். சதை இருக்கிற மாதிரியே தெரியல.
பிளாகாக எடுக்கணும்னா வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இருக்கக்கூடாது.
அதுக்கு இந்த மாதிரி சாப்பாடும் சாப்பிடக்கூடாது. வாத்துக்கறி ப்ளஸ் இட்லி ஓரளவுக்கு செம்மையாக இருக்குது.
உடனேங்க நீ வீட்டு பேசிட்டு இருக்க.
அது டிஸ்பிளே ஆஃப் ஆகிடும்.
தண்ணி போடு.
இல்லை, சும்மா ட்ரையல் பார்த்தேன், வச்சு பார்த்தேன்.
ட்ரெயின் பாத்தியா?
இது சாப்பிட்டுட்டு போட்டுக்கலாம்.
ஆனால் ஆம்லேட் முன்னா
மணி 4 3.
என்ன சைலண்ட்டாக இருக்கீங்க?
நான் சத்தமாக சொன்னால் அவருக்கு காது கேட்கல. அதுக்கப்புறம் வாயை முண்டா வச்சா ஆம்லேட் எத்தனை இருக்குன்னு கேட்குறாரு.
யாருக்கு?
அப்படிதான் அண்ணனு கூட
அதை சொல்ல சொல்ல தான் அந்த ஆள் வேகமாக வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டார்.
இட்லி கிரேவியோடு சாப்பிட்டுங்க. அதாவது தனியாக வறுவல் பண்ணியிருக்காங்க, அது சாப்பிட்லாங்க. நீங்கள் தான்ப்பா சைலண்ட்டாக இருக்கீங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்தால் ஏதாவது
குழம்புடு. அந்த ஒரு இட்லி முழுசு எடுத்து அந்த அண்ணனுக்கு கொடுத்துரு.
என்ன
என்ன வேணும்?
புரோட்டா. அக்கா உங்கள் வீடியோ ப்ரொமோஷன் பண்ண போகிறோம், எப்படியாவது 3000 பேர் பார்ப்பாங்க, சரி 300 பேர் பார்ப்பாங்க, 500 பேர்கிட்டே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாமா?
ஆ
நான் இது வரையும் எந்த கடையிலும் சொல்லலைப்பா அப்படி இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணுறேன், ரேட்டு குறைச்சிக்கோங்க.
அப்படி சொல்கிற அளவுக்கு உனக்கு யோக்கியதை கிடையாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
நீ வச்சுக்க 200 சப்ஸ்கிரைபரா?
250 சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறதெல்லாம் 1000 பேர் பார்ப்பாங்க.
ஆனால் நீ எல்லாம் அதை போய் யோசிக்கலாமா நம்ம? அதெல்லாம் ஒரு 10,000 20,000 30,000 வந்ததுக்கப்புறம் பார்த்து கூட ஓகே.
அப்போ அந்த மாதிரி போய் கேட்க சங்கடப்படக்கூடாதுல்ல, இப்போயே கேட்டு சங்கடப்பட்டுக்கலாம்ல.
அதுவும் இருப்பான் கொடுத்தேன்.
அண்ணா ஒரு புரோட்டாண்ணா.
வர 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 குழம்பு எடுத்துட்டு வர்றாரு. குழம்பு எடுத்துட்டு வர்றாரு.
சத்தமாக பேசுப்பா, சத்தமாக பேசுப்பா, ரெக்கார்டில் கேட்காம போயிட போகுது. ஏற்கனவே கேட்காது.
வியாபாரம் அவன் கிடையாது.
புரோட்டா ஒன்றுண்ணா.
உங்களுக்கு இந்தாங்க.
எனக்கு ஒரு தோசை.
அப்புறம் வேறு என்ன வேணும்? சாப்பிட போகிற சொல்லுங்கள், மொத்தமாக சொல்லுங்கள்.
அண்ணா நீ சாப்பிடலையா அண்ணா?
சாப்பிட போகிறேன். ஒரு தோசை வாங்கிக்கிட்டியா? ஒரு தோசை ஒன்று போடுங்க. ஒரு தோசை ஒன்று போடுங்க.
நெக்ஸ்ட்டு ஆனியனோட ஃப்ரை பண்ண அப்படியே இது சாப்பிட்லாம்.
எது?
வாத்து வறுவல் தெரியாதா? வாத்து கடைக்கு தான் வந்திருக்கோம். வாத்து வறுவல்
தோசை வச்சுரு, நான் சாப்பிட்றேன்.
எல்லாரும் உதயசூரியன் சின்னத்தில் ஓட்டு போட்டுருங்க.
யாரு?
ஜோதிமணி அது நிற்கிறது கை சின்னம், அது ஓட்டு கேட்கறது உதயசூரியன் கேட்குது. அது மாதிரி ஆம்லெட்டு கையில் வச்சுக்கிட்டு அது
ஆ
தோசை 3 ஆம்லெட்டு சாப்பிட.
புரோட்டா இட்லிலாம் வாங்கினீங்கன்னா அந்த குருமாவோட சாப்பிட்ற நல்லாயிருக்கும். ஆனால் தனியாக டேஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னா இது சாப்பிட்டுக்கலாம். நான் பார்க்கறதுனா லூஸ் ஆட்டம் பேசிட்டு
அதுதான் நானும் சொல்கிறேன். வெங்காயம் தான் இருக்குது. தம்பி வேற என்னடா வேணும்?
எல்லாம் போதும்ண்ணா.
என்னண்ணே
இப்படி இருக்கிற
புரோட்டா பிச்சு போட்டு அப்படியே குழம்பு ஊற்றலாம்.
குருமா அப்படியே ஊற்றிட்டு சாப்பிட்லாம். எப்பவும் புரோட்டா பொறுத்த வரையும் ஊற்றி 5 நிமிஷம் ஊற வச்சா தான் நல்லாயிருக்கும். அண்ணே கரெக்டு இல்லை? அவங்க சைலண்ட்டாகவே இருக்கேன்.
அவர் அறிமுகப்படுத்திட.
அவர் வந்து செல்லாண்டிப்பாளையத்தில் கோழி கடை வச்சுருக்காரு, ஆர்கே மட்டன்னு. அண்ணன் பேச மாட்டேங்கிறாரு, ஏன்னா ஆர்கே மட்டன் அண்டு சிக்கனுன்னு செல்லாண்டிப்பாளையத்தில் கடை வச்சுருக்காரு. அவருக்கு வாத்து கடைக்கெல்லாம் வந்தால் பேச மாட்டார்.
மட்டன், சிக்கன், பிரைலர்.
மூணுமே வச்சுருக்காரு. வாத்து கடைக்கெல்லாம் வந்தால் பேச மாட்டார்,
குவார்டர் கடைக்கு போனால் தான் பேசுவாரா?
அதுவும் பேச மாட்டார்.
நீ என்ன வேணாலும் பேசுகிற, அந்த கிணத்துல கேட்காதெல்லாம் ரெக்கார்ட் ஆகாது, எனக்கு தெரியும்.
நான் வால்யூம் பூஸ்ட் பண்ணிடுறேன், 200 வால்யூமு.
நீ 500 வச்சால் பப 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 ப அப்படின்னு வாய்தான் செய்வார்.
நான் என்ன போய்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
பண்ணுறது? கோப்ரோவில் மைக்கு அப்படி.
வேற என்ன வேணும்?
தோசை ஒன்று வாங்கிக்கப்பா, ஆப்பா வச்சுக்கலாம். ஆ போதுமா? ஆ
என்ன பேர்? ஆஃபாக வச்சுக்கலாமா?
அதுக்கு தான் சொல்கிறேன். புரோட்டா ஊறிடுச்சு. அப்படியே புரோட்டாவோட கறி
அண்ணா ஒரு தோசை, ஒரு தோசை
ஒன்று போதுங்களா?
கறி அப்புறம் ஆம்லேட்டு, அப்படியே மூணையும் வச்சு இது வந்து வாத்து முட்டை ஆம்லேட்டு, அப்படியே புரோட்டா, வாத்து கறி, வாத்து வறுவல் இதெல்லாம் வச்சு அப்படியே சாப்பிட்லாம் வாங்க. செம்மையாக இருக்குங்க.
குழம்பு
வேறு சண்டே எங்கள் அம்மா வீட்டில் கறி சமைக்கிறதோட இங்கே வாத்து கறி சாப்பிட்றது செம்மையாக இருக்குது. அவர் ஹஸ்பண்ட் சைடில் கோவப்படுறாரு. புரோட்டா வித் ஆம்லேட்டோட கடைசி வாப்பாங்க சாப்பிடலாம்.
ஒரு பிளேட்டு தான்,
அரை வாத்துன்னு நினைக்கிறேன். இல்லை அவ்வளோ வராதா?
அரைவாத்து இல்லை. ஒரு பிளேட்டு வறுவல், ஒரு பிளேட்டு குழம்பு கறி.
இல்லை.
பிளேட்டு தான் கொடுத்தாங்க. நான் தண்ணி கொடுத்தேன்.
தோசை, ஆம்லேட், வாத்து வறுவல் வாங்க சாப்பிடலாம்.
நீ வாயை பொறுக்கிறத பார்த்தாலே பயமாக இருக்குது.
சாப்பிட்ணுன்னா அப்புறம் வாய் பழக்கம் தானப்பா.
ஆனால் முக்காசாக இருக்குது
ஆ
ஆம்லேட்டு. என்ன சொல்றீங்க?
அவ்வளோதான்.
ஆப்பாயில் சொன்னா?
அது காதுக்கே விழுகல.
ம்
அண்ணா அண்ணா
அண்ணா ஆப்பாயில் கம்மியான அளவு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கா?
கம்மியாக, இன்னும் கம்மியாக அந்த குறை வயிறை மட்டும் நிரப்புற அளவுக்கு ஏதாச்சும் சின்னதாக இல்லையா? என்ன இருக்கும்? தோசை, இட்லி, புரோட்டா,
ம்
வேறு சாப்பாடு தான். அதை விட்டா
முட்டை
ஜூஸ் குடிச்சா அண்ணா இன்னொரு ஆஃப் ஆயில்ண்ணா, இன்னொரு 2 ஆஃப் ஆயிலாக கொண்டு வந்துருங்க.
அதான் வச்சிருக்க.
வேறு சின்னதாக அவள் தான் இருக்கு. தோசை தோசை வாங்கினாலும் ஒன்று சாப்பிட முடியாதா?
ஆப்பாயிலா?
இட்லி வாங்கிக்கலாமா?
இட்லி வாங்கலாம்.
ஆ
சரி விடுங்க, இருக்கட்டும். இங்கே ஒன்றுண்ணா அங்கே ஒன்றுண்ணா.
மச்சான்
அண்ணா ரெண்டு போட்டுங்க. அவருக்கு வைங்க ஃபஸ்ட்டு.
அண்ணா மொத்தமே ஒன்று தான்.
அண்ணா அங்கே 2 சொல்லிட்டீங்க, ஒன்று.
ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். மொத்தம் ஒன்றா? மொத்தமே ஒன்று தான்.
அவர் 2 போடணான்ட்டாரு.
இவர் ஒன்று தான் சொன்னார், அதோடு சேர்த்து ரெண்டு. நான் பணியாரத்து மாத்திர ஊற்றின குழம்பு தான் செம்ம வெயிட், நீ வெயிட்டாக இருக்குது தெரியுமா?
ஆ
என்ன
எப்போ
கொல்லிமலையில் ரீல்ஸ் போட்டான். கொல்லிமலை பணியாரத்தை அடிக்க அப்படியே ரவுண்டாக ஊற்றுனேன், அதுதான் செம்மையாக இருந்தது.
அது ஒரு ஓசை சைடில் குழம்பு ஊற்றிருந்தா நல்லா இருக்குமேன்னு எடுத்தேன்.
வர வரேன். யாருக்கு ஆஃப் வேணும்?
இங்கே இங்கே
இருந்தாலும் நீங்களும் ஓரமாக சார்.
எல்லாத்துக்கும் சாமிக்கு படைக்கிற மாதிரி உங்கள் கேமரா முன்னாடி படைச்சிட்டு இருக்கிறதா இருக்கு.
அக்கா மூஞ்சி பார்த்தா உன் பெரியம்மா மாதிரியே இல்லை.
கவிதா பெருமா
ஆ, கல்பனா பெரியம்மா ஆள் மண்டை கொண்டை எல்லாம் அப்படிதான் இருக்கு.
ஃபஸ்ட்டு வாங்க அப்படியே ஆஃப் ஆயில் சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு சைடில் இருக்கிற வெள்ளை இதெல்லாம் சாப்பிட்டு வெள்ளை இதை எடுத்து டேஸ்ட் பண்ணாலே தெரியும் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. அப்புறம் இப்படி மடித்து
இந்த கோப்ரோவுக்குலாம் நீ கத்தி கத்தி பேசுனீங்கன்னா கூட ரெக்கார்டிங் ஆகாது.
அதான் வால்யூம் பூஸ்டப் பண்ணிக்கலாம்ப்பா.
போயிட்டு பெரியம்மா பில்லு எவ்வளோன்னு கேளு.
யாருப்பா நீ அப்படின்பாங்க, எனக்கு தெரியாம. 40 ருபீஸ்க்கு என்ன சாப்பிட்டுப்பாரு, இப்போ தான் வந்தார்.
பரோட்டா ரெண்டு சாப்பிட்டேன் அவ்வளோதான்.
நெக்ஸ்ட்டு எல்லாம் மூணுனோடனே கறி சாப்பிட்ட கறி ஏதாச்சும் சரி காலை
பிராண்டு பேரே மாத்தாத.
எல்லாம் சோடா கம்பெனி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாதம்
இப்போ தானே தூங்கி எழுந்திரிச்சிங்க. அப்போ எத்தனை ஒன்னே கால் வாத்தா, ஒன்னே கால் வாத்து முட்டை
ஒன்றே.
சொல்லிடு.
சொல்லிட்டல்ல, கேட்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
மூக்கில் ஏறுதுல.
எங்கள் ஊரில் ஒருத்தன் ஏப்பம் இருக்கான், அவனை வச்சு ஒரு படமே எடுக்கணும், ஏப்ப விடுறது படம்.
சரி, என்னாச்சு? போய் அந்த பாயை பிடிச்சி கழுவி கழுவி ஊற்றுனியா இல்லையா?
என்ன கூப்பிட்றேன்ட்டான், கூப்பிடல இல்லை, அவன் மறந்துட்டேன்ட்டான் ஒரே வார்த்தையில்.
ஆ ஆ
அப்புறம் என்ன சொல்கிறது அவனை? இவன் ரம்ஜானுக்கே கூப்பிடாதவன் அவங்க அக்கா, அவங்க அத்தையோட அக்கா, அந்த அக்கா கல்யாணம் வருதாமாமே, அவங்க அண்ணன் கல்யாணம் இன்னும் 2 வருஷம் கழிச்சு வருமாமா, அது கூப்பிட்றேன்டா கண்டிப்பாக அப்படிங்கிறான்.
2 வருஷம் கழிச்சு காலேஜ் முடிஞ்சு போயிடு.
லே டேய், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஞாபகப்படுத்தி விட்டு போயினே நீ கூப்பிடல, 2 வருஷம் விட்டு எப்படா கூப்பிடுவேன் அப்படின்ட்டேன். சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அடுத்த வீடியோவில் உங்களையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் ஸ்ரீ. பாய்.